எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சூழலுக்கேற்றாற்போல் எண்ணங்கள் வருவது இயல்பு. அந்த எண்ணங்கள் அதற்கான உணர்வுகளை ஏற்படுத்துகின்றன. ஒரு உயிரிரக்க செயலை செய்யும்போது சூழலை கடந்த கருணையான எண்ணங்கள் நமக்குள் உண்டாகும். அவ்வாறு கருணையான சிந்தனை மேலோங்கும் போது அதற்கான கருணை உணர்வு நமக்குள் உண்டாகும். இவ்வாறு அன்பு கருணை நம்முள் உண்டாகி பெருகவே கருணையான செயலை நாம் செய்கின்றோம். அந்த உயிரிரக்க செயல் மூலம் கிடைத்த உணர்வையும் சிந்தனையையும் தக்க வைத்து கொண்டு வாழ்வின் மற்ற செயல்களையும் நாம் அணுக வேண்டும். இடையிடையே சூழல் காரணமாக மறதி ஏற்பட்டாலும் மறுபடியும் கருணையான சிந்தனையை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இப்படியே இயன்ற வரை பழகினால் அன்பு உணர்வுடன் எந்த செயலை செய்தாலும் உயிரிரக்க செயல் போன்றே இருக்கும் என்பதை உணரலாம். இவ்வாறு வாழ்வின் அனைத்து விடயங்களிலும் உயிரிரக்கம் இரண்டற கலந்துள்ளதை அறிந்து கொள்ளலாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.